வணக்கம். சமூக ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு பாடல். வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. பாழு மனுஷ சாதி மட்டும் வடக்கும் தெற்குமா அலையுது, பாழு மனுஷ சாதி மட்டும் வடக்கும் தெற்குமா அலையுது. வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. எங்க வீட்டு பூனைக்குட்டி எதிர் வீடு போகுது, எதிர் வீட்டு கண்ணுக்குட்டி எங்க வாசலாடுது. எங்க வீட்டு பூனைக்குட்டி எதிர் வீடு போகுது, எதிர் வீட்டு கண்ணுக்குட்டி எங்க வாசலாடுது. பூனை கண்ணுக்குட்டியும் ஆனந்தமா உழவுது, அடுத்த வீட்டு சனங்க மட்டும் அந்நியமா தெரியுது. அடுத்த வீட்டு சனங்க மட்டும் அந்நியமா தெரியுது. வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. ஒரு குழா தண்ணியத்தான் ரெண்டு வீடு பிடிக்கிறோம், ஒத்துமை இல்லாம தான் சண்டை போட்டு முறைக்கிறோம். ஒரு குழா தண்ணியத்தான் ரெண்டு வீடு பிடிக்கிறோம், ஒத்துமை இல்லாம தான் சண்டை போட்டு முறைக்கிறோம். அன்பு பாசமுன்னு சொல்லி எல்லோரும் தான் படிக்கிறோம், படித்ததெல்லாம் மறந்து புட்டு பகையத்தானே வளர்க்குறோம். அன்பு பாசமுன்னு சொல்லி எல்லோரும் தான் படிக்கிறோம், படித்ததெல்லாம் மறந்து புட்டு பகையத்தானே வளர்க்குறோம். வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. ஆடு மாடு கோழி கூட ஆனந்தமா உழவுது, ஆறறிவு மனுஷ சனம் அடிச்சுக்கிட்டு மாயுது. ஆடு மாடு கோழி கூட ஆனந்தமா உழவுது, ஆறறிவு மனுஷ சனம் அடிச்சுக்கிட்டு மாயுது. கேடு வந்து சேரும்போது கண்ணத்தானே கசக்குறோம், கேவலத்தை விட்டு நாமும் ஒன்னா சேர்ந்து பொழைக்கணும். கேடு வந்து சேரும்போது கண்ணத்தானே கசக்குறோம், கேவலத்தை விட்டு நாமும் ஒன்னா சேர்ந்து பொழைக்கணும். வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வள வள ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. வடக்கு தெரு நாய்க்குட்டி தெற்கு தெரு போகுது, வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. வாழ வாழ ஆட்டிக்கிட்டு வாஞ்சையுடன் நோக்குது. அனைவரும் இன வேறுபாடு, மத வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக வாழ்ந்து இந்த தேசத்தை உயர்த்துவோம். நன்றி.